ஹலோ.
ஆ சொல்லுங்கள் சார்.
வணக்கம் மலைராஜன், நான் tamil oli டிவிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் சார். வணக்கம் சார்.
ஆ வணக்கம் மலைராஜன். இது என்ன
உசிலம்பட்டி சார் பதிவாளர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், கொஞ்சம் சொல்லுங்கள், அதை விளக்கமாக சொல்லுங்கள். அது லஞ்ச புகார் பற்றி.
சார் எனக்கு நான் செட்டிப்பட்டி சார், உசிலம்பட்டி பக்கத்தில் செட்டிப்பட்டி, செட்டிப்பட்டி கிராமம் சார்.
ம் சரி, okay ஓகே
என்னோடய தாத்தா பேரில் வந்து ஒரு நாலு சென்ட் இடம் இருந்துச்சு சார்.
ஓகே
எங்கள் தாத்தாவுக்கு வந்து அஞ் அஞ்சு ஆம்பளை பையங்க, நாலு பொம்பளை பையன், மொத்தம் ஒம்பது வாரிசு சார் சார்.
ஓகே
அதில் வந்து அஞ்சு பேர் வந்து அந்த இடத்த நாலு பேருக்கு விட்டு கொடுக்குறாங்க சார். பாக பிரிவினை பண்ணுறோம். நாலு சென்ட் இடத்த நாலு பேருக்கு பிரிக்கிறோம், மிச்சம் அஞ்சு பேர் கையெழுத்து போட்டு தராங்க எங்களுக்கு.
ஓகே ஓகே உங்கள் பரம்பரை சொத்து அது. ஓகே, சரி சரி சரி.
ஆமாம் சார். மொத்தத்துக்கு நாலு சென்ட் அது நாலு பேருக்கு எழுதி கொடுக்க எழுதி கொடுக்க போகிறோம் சார்.
ஓகே.
அதுக்கு நாங்கள் ரிஜிஸ்டரில் போகும்போது பத்திரம் பதிய போகிறப்ப அவர் ஒரு சென்ட்டுக்கு பத்து ரூபா வீதம், எனக்கு நாலு சென்ட்டுக்கு நாற்பது ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இப்போ பதிய மாட்டேன்ட்டார் சார்.
ஓ, ரெஜிஸ்டர். ஓகே.
ஆ என்ன சார் காரணத்துக்காக நீங்கள் நாற்பது ரூபா கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் சார்.
ஆ
கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, தாத்தா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பத்திரம் பதிஞ்சிருக்காரு சார்.
ம்
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பத்திரம் பதிஞ்சதில் நாலு சென்ட் மொத்தம் பரப்பளவு காட்டியிருக்கு சார்.
ம் ம்
அடிக்கணக்குக்கு அமைக்காமல் நாலு சென்ட் காட்டியிருக்கு.
Okay okay.
நாங்கள் இப்போ பதிகிற பத்திரம் தான் ஸ்கொயர் ஃபீட்டில் பிரித்து போட்டு நாலு பேருக்கு எழுதிருந்தோம் சார் அந்த நாலு சென்ட்டை.
ம் ம்
அப்போ அது மொத்த பரப்பளவில் இருக்குது, நீங்கள் ஸ்கொயர் ஃபீட்டில் பிரித்து எழுதிருக்கீங்க, உங்களுக்கு வந்து அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நான் போட்டு தர்றதுக்கு எனக்கு நான் ஒரு சென்ட் பத்து ரூபா நாற்பது ரூபா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் சார்.
ம் ஆ
நாங்கள் முழு பணத்தை கொடுக்காம நாங்கள் போயிட்டோம் சார். அன்றைக்கி பத்திரப்பதியை திங்கக்கிழமை அன்னைக்கு போயிட்டோம்.
ஓகே.
லாஸ்ட் டோக்கனை எங்களை தான் வச்சுட்டு மதியானம் தான் நாங்கள் உள்ளே போனோம். ஆனால் கடைசி எங்கே தான் பதிகிறேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்கள் காசு கொடுக்க முடியல எங்களால், அவரை பத்திரப்பதிவு நிப்பாட்டி வச்சார்.
ம் ம் ம்
கண் துடைப்புக்காக எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்த வாரிசுதாரர்கள்லாம் கூப்பிட்டு போட்டா பிடிச்சாரு, கைரேகை வாங்கினாரு.
ம் ம்
வாங்கி முடிச்சுட்டு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எதுவுமே அப்லோட் ஆக மாட்டேங்குது கம்ப்யூட்டரில், கம்ப்யூட்டர் வேலை ஆயிடுச்சு, நீங்கள் நாளைக்கு வந்து முழு பணத்தையும் கொடுத்துட்டு பிடிச்சி க பத்திரத்தை முடிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டார் சார்.
ஓ ம் ம் ம்
அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீட்டில் அவங்க கூட சொன்னேன் சார்.
ஓகே.
அந்த கையெழுத்து போகிறவங்க அப்பா பெரியப்பா இவங்க மட்டும் நான் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, வெறும் நாலு சென்ட்டுக்கு நாற்பதாயிரம் நம்ம கொடுக்கணுமா, நம்மளே நம்ம சொந்தம் தான் பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவங்களை வந்து காவல்துறையிட்ட சொல்லி நம்ம நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் தான் சார் நான் போய் அவங்கள கேட்டேன்.
ம் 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 சரி.
மதுரை மாவட்டத்தில் போய் அந்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறை அதிகாரி அணுகி பேசும்போது அவர் சொன்னார், நான் ஒரு சில வழிமுறையெல்லாம் காட்டுறேன்ப்பா, அந்தபடி நீங்கள் போங்க, ஈஸியாக பிடிச்சிருன்னு சொன்னார் சார்.
ம் ஓகே.
அதே மாதிரி அவங்க சொன்ன வழிகாட்டுதல்படி நான் நடந்துக்கிட்டேன் சார். அவங்க பிடிச்சாச்சு சார்.
உரிய நடவடிக்கை, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து வச்சுட்டீங்க.
ஆ ஆமாம் சார், பிடிச்சாச்சு சார்.
ஆமாம், இந்த உசிலம்பட்டியில் வந்து நிறைய வந்து எல்லா அரசு அலுவலகங்களுமே பெரிய அளவில் வந்து ஒரு இந்த மாதிரியான ஊழல் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
அது உங்க மூலமா இப்போ வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.
ஆமாம் சார்.
நீ வந்து இது தொடரும்னு நினைக்கிறேன்.
சார் இது இப்போ ஊழல் அங்கங்கே நடக்கு சார், இல்லைன்னு நான் கொஞ்சம் சொல்ல வரல சார். ஆனால் இவர் வந்து வேலை லஞ்சம் வேலை வாங்குறதே கொஞ்சம் ஒரு சில இடத்துல லஞ்சம் வாங்குறாங்க சார்.
ம் ம் ம்
ஆனால் இவர் லஞ்சம் வாங்குறதுக்காக மட்டுமே வேலை பார்க்குறாரு சார்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அதிக அளவு இவர் பண்ணுறாரு சார். ஒரு நாலு சென்ட் பாகப்பிரிவினை பிரிக்கிறதுக்கு இவர் இவ்வளோ நாற்பதாயிரம் எனக்கு கொடுத்தா தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணி பத்திரப்பதிவை நிப்பாட்டி பதினஞ்சு பேர் வாரிசார் இருந்தாங்க சார் கையெழுத்து போடுறதுக்கு.
ம் ம் ம்
அஞ்சு பேரையுமே ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ண வச்சுட்டு இவங்கெல்லாம் சும்மா அனுப்புறாங்க.
ம்
கண்துடைப்புக்காக ஒரு கேமரா முன்னாடி உட்கார வச்சு போட்டோ பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு கைரேகை விழுக மாட்டேங்குது, கேமரா ஃபோட்டோ அப்லோட் ஆக மாட்டேங்குது, சர்வர் ப்ராப்ளம் வச்சு நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க ஸோ சொல்லும் போது சொல்ல சார், நீங்கள் முழு பணத்தையும் நாளைக்கு கொண்டு வந்துருங்க, நாளைக்கு முடிச்சுக்கலாம்.
ம் ம் ஓ, பணத்துக்கா? சரி சரி சரி.
அந்த பணத்துக்காக எங்களை பதினஞ்சு பேர் திருப்பி அனுப்பி விட்டார் சார்.
ஓகே.
போயிட்டு திருப்பி மறுநாள் வந்தோம் சார் நாங்கள்.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் தான் சார் காவல்துறை நாடி நாடி இந்த மாதிரி நான் பண்ணினேன்.
சரிங்க மலைராஜா, நல்லது, நல்ல முயற்சி பண்றீங்க.
Okay sir, okay sir, thank you sir, thank you sir.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். okay okay, நன்றி.